வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூதி மேக்ஸ். இனிய மாலை வணக்கங்க. ஒரு ஹாப்பியான நியூஸ், ஆர்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு, நம்மளோட ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அஃபிஷியல் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஃபேக்கா ரியலான்னு கேட்டுட்டு இருந்தீங்க, அது ரியல் தான். நவம்பர் செவன்டீன் போட்டித் தேர்வு. இப்போ அதோட டேட் தள்ளி போகும் போகாது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் செவன்டீனை டேட்டா வச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வெறித்தனமாக நம்ம ப்ரிப்ரேஷனாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இவ்வளோ நாள் எப்போ எக்ஸாம் டேட் எப்போ எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா, எக்ஸாம் வந்துருச்சா அப்படின்னு. இந்த பயம் ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இருந்தா நீங்க வேற மாதிரி ரெடியா இருக்கலாம். பட் பாஸ்ட் அது முடிஞ்சு போச்சு. இந்த நொடியிலிருந்து நான் எப்படி தயாராகிறேன் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. இந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் கைஸ். நவம்பர் செவன்டீன்னா இன்னிலிருந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு தேதி செப்டம்பர் எட்டு. இந்த மாசத்துல ஒரு இருபத்தி ரெண்டு நாள், அக்டோபர் முழுசா ஒரு முப்பது நாள் வச்சுக்கோங்க. எனக்கிட்ட முழுசா எனக்கு எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னா அறுபதே நாள் தான் இருக்கு, சிக்ஸ்டி டேஸ். இந்த சிக்ஸ்டி டேஸ் நான் என்ன ப்ரிப்பேர் பண்றேனோ அதுதான். சிக்ஸ்டி டேஸ்ல சிக்ஸ்டி ஃபைவ் மார்க் வாங்கிட்டேன், ஒரு செவன்ட்டி மார்க் சிக்ஸ்டி டேஸ்ல செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வாங்கிட்டேன் அப்படின்னா கன்ஃபார்ம் போஸ்டிங். அந்த இதை விட்டுறாதீங்க. நான் இருக்க பிளேஸ் கோயம்புத்தூர். நிறையா மாணவர்கள் வந்து இப்போ குரூப் டி மாணவர்களை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் நியர்பை ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்து படிக்கிறாங்க. பிஜி அது மாதிரி எடுத்து ஒரு டீமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடிகள் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேவும் ஆஃப்லைன் கைடன்ஸு டெஸ்ட் எல்லாமே போகும். இன்ட்ரெஸ்டட் என்ன பண்ணுங்கன்னா அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஒரு ரெண்டு மாதங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பெஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொண்டு போவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா அந்த டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை விட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அவன் அக்டோபர் செவன்டீன் சொல்லியிருந்தான் இல்லை சார், சாரி நவம்பர் செவன்டீன் சொல்லியிருந்தான்ல, பட் கோர்ட்டு கேஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டே வந்து அக்டோபர் முப்பது தான் அடுத்த ஹியரிங் வச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகுங்கிற ஆராய்ச்சிக்குள்ள போகாதீங்க. நீ என்ன வேணாலும் பண்றா அப்படின்னு சொல்லி இவங்க துணிஞ்சு அடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ரிசல்ட் தெரியும், இவங்களுக்குன்னு இல்லை எல்லாத்துக்குமே மோஸ்ட் ஆஃப் the result அது யாருக்கு ஃபேவரா வரும் அப்படின்னா டென்த்துக்கு ஃபேவரா தான் வரும். நான் இந்த இடத்துல டென்த்துக்கோ ஐடிஐக்கோ யாருக்கும் நான் சப்போர்ட் பண்ண விரும்பல. பட் வரக்கூடிய ஃபேவர் வந்து யாருக்கு வரும் அப்படின்னா டென்த்து ஃபேவர் தான் கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையா இருக்கும். பட் இப்போ டென்த்து ஃபேவராக வராமல் இருந்தால் பெரிய பிரச்சனையாகும். பட் ஐடிஐக்கு ஃபேவராக வரலன்னா பெரிய இஷ்யூ ஆகுமானா ஆகாது, பெரிய இஷ்யூ ஆக விட மாட்டாங்க. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறுபது நாள் வெறித்தனமாக படிங்க. கண்டிப்பாக அறுபது நாளைக்கான ஸ்டடி பிளான், அறுபது டெஸ்ட் எடுக்கணும். அறுபது நாளைக்கு அறுபது டெஸ்ட் எடுத்துருக்கணும். அறுபது டெஸ்ட் இல்லாமல் போனீங்கன்னா நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. அறுபது டெஸ்ட் எடுத்துருக்கணும். அது மாதிரியான ஒரு ஸ்டடி பிளான் நான் என்ன பண்ணுறேன்னா இன்னைக்கு நைட்டு மேக் பண்ணி நாளைக்கு காலைல நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நவம்பர் பதினேழு இதை இலக்கா வச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா full and full science questions தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் ஆர்ஆர்பி குரூப் டியோட செட்டு, ஒவ்வொரு செட்டாக குரூப் டியில் கேட்ட செட்டு இந்த முப்பது முப்பது கொஷின் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே நான் கொண்டு வரேன். ஸோ பார்த்துக்கலாம், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஷின் நம்ம கொண்டு வரலாம். Okay, first question, which are the following is an open chain organic compound? பின்வருவனவற்றில் எது ஒரு திறந்த சங்கிலி கரிம சேர்மம் என்பது கேள்வி. So penicillin, tetrahydrofuran, toluene, acetaldehyde. Okay, come on guys, what is our answer? முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஆன்சர் பார்க்கலாம். கைஸ் நான் திரும்ப சொல்றேன், ரெண்டு மாதம் மாதத்துக்கு வந்து இங்கே பிஜியோட சேர்த்து எயிட் தௌசண்ட் அது மாதிரி தான் ஃபுட்டோட இருக்கு. நம்மளுடைய அந்த ஸ்டடி ஹால் இதுக்கு வந்து பெருசாக அமௌண்ட் இருக்காது, கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நான் ஒரு டென் மெம்பர்ஸ் ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுறீங்க ஒரு அறுபது நாளைக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டாக மாறும். டெஸ்ட்டு போட்டு பார்க்க போகிறோம் ஒரே டைமில், அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்க போகுது. நீங்கள் டெக்ஸ்ட் புக்கோட டெஸ்ட்டு, நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் ப்ளஸ் ஒரு ஸ்டடி ஹால், இங்கே ஒரே ஒரே இடத்துல ரூம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு ஸ்டெப்பை எடுங்க. நமக்கு ரிசல்ட் வந்து குரூப் டியில் எனக்கு வேணும். உங்களுக்கு எப்படி அது லைஃபோ எனக்கும் அது லைஃப், குரூப் டி ரிசல்ட் கொடுக்கணுன்ட்டு. ஸோ சரியான விடை என்ன? ஸோ அசிட்டலைட் ஹைட் என்பது ஒரு திறந்த சங்கிலி கரிம சேர்மம் அப்படிங்கிறாங்க. So answer is option D is the answer. Option D is the correct answer. Option D. ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டின் அப்படியே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம்லேயும் குவிஸாக வரும். Okay, next one. Second question, identify a substance that is not an allotrope of carbon அப்படின்னு சொல்லி கேட்குறான். கார்பனின் அலோட்ரோப் அல்லாத பொருளை அடையாளம் காணவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Identify a substance that is not a allotrope of carbon. Find the answer guys. Try பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க கைஸ். நாளைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் மாரத்தான் போட்டுடலாமா? நாளைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் மாரத்தான் குரூப் டிக்கு போட்டுடலாமா? Afternoon. So graphite, Buckminster fullerene, வைரம், டைமண்ட், பாஸ்பரஸ். ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் வந்து கார்பனில் அல்லோட்ரோப் அல்ல, அதாவது கார்பனோட அல்லோட்ரோப் வந்து பாஸ்பரஸ் இல்லை. ஸோ மற்றது எல்லாமே என்னன்னா அல்லோட்ரோப். அப்போ ஆன்சர் is என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ். ஸோ இதுக்கும் option D is the correct answer. Okay, next one, which are the following is the main active ingredient of clove oil? கிராம்பு எண்ணெயின் முக்கிய செயலூக்க பொருள் எது? கிராம்பு எண்ணெயின் முக்கிய செயலூக்க பொருள் எது? Which are the following is the main active ingredient of clove oil? One guys answer.
So what is the answer? Eugenol என்பது கிராம்பு எண்ணெயின் முக்கிய செயலூக்க பொருளாகும். Eugenol. So answer is option A, eugenol. Okay, what is the chemical formula for the barium hydroxide? Barium ஹைட்ராக்சைடுக்கான வேதி வாய்ப்பாடு என்ன? What is the chemical formula for the barium hydroxide? Barium ஹைட்ராக்சைடுக்கான வேதி வேதி வாய்ப்பாடு என்ன? வேதி வாய்ப்பாடு என்ன? So B A O H three, B A O H two, B A O H, B A two O H. So what is the answer guys? Come on guys, speedo answer பண்ணுங்க. So B A O H two என்பது சரியான விடை. B A O H two, B A O H two. What is the chemical formula for the barium hydroxide? Barium ஹைட்ராக்சைடுக்கான வேதி வாய்ப்பாடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா B A O H two. Okay, H two is a molecular formula for which of the following elements? H two என்பது பின்வரும் கூறுகளில் எதற்கான மூலக்கூறு சூத்திரம்? ஈயம், hydrogen, platina, sulphur. Lead, hydrogen, platina, sulphur. H two is a molecular formula of which of the following elements? H two என்பது பின்வரும் கூறுகளில் எதற்கான மூலக்கூறு சூத்திரம்? Lead, ஈயம், ஹைட்ரஜன், பிளாட்டினா, சல்ஃபர். சரியான விடை? ஸோ கமான் கைஸ், சரியான விடை ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் என்பது H two என்ற மூலக்கூறு சூத்திரத்தினால் குறிக்கப்படுகிறது. ஹைட்ரஜன் என்பது பிரபஞ்சத்தில் மிகவும் இலகுவான மற்றும் அதிக அளவில் காணப்படும் வேதி மூலமாகும். இது நிறமற்றது, மணமற்றது, நச்சுத்தன்மையற்றது, நச்சுத்தன்மையற்ற மற்றும் மிகவும் எளிதில் எரியக்கூடிய இரு அணு வாயு. இது நிலையான வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் உள்ளது. ஓகேவா? ஸோ சரியான விடை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hydrogen is the correct answer. Hydrogen. Okay, according to Mendeleev's periodic table, which elements properties matched up remarkably well with eka aluminium? Mendeleev அவர்களின் தனிமகால வரிசைப்படி எந்த தனிமத்தின் பண்புகள் எக்கா அலுமினியத்துடன் மிகவும் ஒத்துப்போகின்றன? Titanium, germanium, gallium, scandium. Come on guys, answer. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. Come on guys, come on guys, answer. So சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா gallium, gallium, gallium. Answer is option C, gallium. Gallium கரெக்டாக போட்டிங்களா? Very good, very good, super guys.
Next one, which inert gas is used in double glazed windows to fill the space between the panes? இரட்டை படல கண்ணாடிகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை நிரப்புவதற்கு எந்த மந்தவாயு பயன்படுத்தப்படுகிறது? Which inert gas is used in double glazed windows to fill the space between the panes? இரட்டை படல கண்ணாடிகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை நிரப்புவதற்கு எந்த மந்தவாயு பயன்படுத்தப்படுகிறது? Xenon, radon, argon, helium. Xenon, radon, argon, helium. Xenon, radon, argon, helium. சரியான விடை. One guys answer. Jeevakumar explanation தானே, பைலாங்கல் தானே, கொண்டாந்துக்கலாம்ப்பா. Come on guys answer, சீக்கிரம்ப்பா. Argon என்பது அணு எண் பதினெட்டு உடைய ஒரு வேதி மூலம். இது ஒரு நோபல் வாயு. ஓகேவா? ஸோ சரியான விடை argon is the answer. Argon is the answer. In eighteen sixty-six, John Newlands, an English scientist, arranged the known elements in the order of it is known as the Newlands law of octaves. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டின் ஜான் நியூசிலாண்ட்ஸ் என்ற ஆங்கில விஞ்ஞானி அப்போது அறியப்பட்ட தனிமங்களில் வரிசைப்படுத்தினார். அது நியூலாண்ட்ஸ் ஆக்டேவ் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த வரிசையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணாங்க, அரேஞ்ச் பண்ணாங்க? So decreasing atomic masses, increasing atomic number, increasing atomic masses, decreasing atomic number. அணுநிறை குறைகிறது, அணுநிறை அதிகரிக்கிறது, அணுநிறைகளை அதிகரிக்கும், அணு எண் குறைகிறது, அணு எண் அதிகரிக்கும், அணு நிறைகளை அதிகரிக்கும். சரியான விடை, சரியான விடை ஆப்ஷன் சி. நிறைய பேர் போட்டிருக்கீங்க. ஸோ சரியான விடை என்ன அப்படின்னா அணு நிறைகளை அதிகரிக்கும். So option C is the correct answer. So increasing atomic masses, option C. ஓகேவா? ஸோ சரியான விடை அணு நிறைகளை அதிகரிக்கும். அணு நிறைகளை என்ன பண்ணும் அப்படின்னா அதிகரிக்கும். Okay, the process of copying the genetic information on the R N A from one of the D N A is called. D N A-வில் இருந்து R N A-வில் உள்ள மரபணு தகவல்களை நகலெடுக்கும் செயல்முறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? Transcription, transcoping, transformation, translation. Transcription, transcoping, transformation, translation. The process of copying the genetic information on the R N A from one of the D N A is called. D N A-வில் இருந்து R N A-வில் உள்ள மரபணு தகவல்கள் நகலெடுக்கும் செயல்முறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? Transcription, transcoping, transformation, translation.
சரியான விடை என்ன அப்படின்னா transcription. Transcription is the correct answer. Transcription is the correct answer. Okay, transcription என்பது டிஎன்ஏவில் உள்ள மரபணு தகவல்களை டிஎன்ஏவில் இருந்து நகலெடுக்கும் செயல்முறையாகும். டிரான்ஸ்கிரிப்ஷன். ஓகே கைஸ், அதாவது காப்பிங் த ப்ராசஸ்க்கு பேர் என்னன்னா transcription. Transcription. This process involves copying a gene's D N A sequence to make an R N A molecule. Okay, அடுத்து போலாம். Which of the following statement is are true or false? Okay, so question இந்த இடத்துல தமிழும் இருக்கு, don't worry. Statement: Pea plant was chosen by Mendel to work upon. Chromosomes are the carrier of factor. Forelib of human, the organ analogous to wings of bats. So இதுக்கு அப்படியே ஆன்சரே பார்த்துருவோம். சரியான விடை என்னன்னு. Pea plant is chosen by Gregor Mendel and done experiments for seven years. He conducted various experiments and concluded that chromosomes are the carrying factor in genes. Okay guys, இது என்ன அப்படி பண்றேன் அப்படின்னா, okay, example, the analogous organ is bat wings and the bird wings. அதாவது வவ்வாலோடைய ரெக்கை மற்றும் என்னன்னா பறவைகளின் ரெக்கைகள் போல இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இதோட பிடிஎஃப் நான் உடனே ஷேர் பண்ணுவேன். நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க, எது கரெக்டு எது தப்புன்னு. Okay, The girl child has which of the following combination of chromosomes in her cells? ஒரு பெண் குழந்தையின் செல்களில் பின்வரும் எந்த குரோமோசோம் சேர்க்கைகள் உள்ளன? Forty four autosomes plus X X. இந்த எக்ஸ் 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 ஒய் இந்த கான்செப்ட் வச்சு நீங்க சொல்லலாம். ஓகேவா? ஓகே, அடுத்தது twenty two autosomes plus X S, forty four autosomes plus X Y, twenty two autosomes plus X X X Y X Y, twenty two autosomes plus last option வந்து எக்ஸ் ஒய். சரியான விடை சரியான விடை என்ன அப்படின்னா, okay, the sex chromosomes are referred to as X and Y. That the combination determines a person's sex. Okay, so இப்போ ஃபீமேலுக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். மொத்தம் குரோமோசோம்ஸ் வந்து எத்தனை பேர்ஸ் இருக்கும் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். மொத்தம் ஃபார்ட்டி சிக்ஸ் குரோமோசோம்ஸ் இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோசோம்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு பேர் இருக்கும். அந்த செக்ஸ் குரோமோசோம்ஸ் வந்து ஒரு பேர். இப்போ டோட்டல் பேர் வந்து டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ் இருக்கும். Okay, typically human females have two X chromosomes while males possesses an X Y pairing.
ஓகே, அப்ப சரியான விடை என்னமா? கொஸ்டினுக்கு சரியான விடை X X twenty two is the correct answer. X X twenty two. அப்ப answer is so twenty two autosomes plus X X. So option, which option is the answer? Option B is the correct answer. Ah? Option B is the correct answer. Okay, the organs that have the same basic structure or same basic design but different functions are called. ஒரே அடிப்படை அமைப்பு அல்லது ஒரே அடிப்படை வடிவமைப்பு ஆனால் வெவ்வேறு செயல்பாடுகளை கொண்ட உறுப்புகள் பின்வருமாறு அழைக்கப்படுகின்றன. Analogous organs, biogenetic law, fossils, homologous organs. Analogous organs, homologous organs, biogenetic law, fossils. So சரியான விடை என்ன அப்படின்னா homologous organs are organs that have the same basic structure or design but different functions. Okay, so அப்போ என்ன சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா homologous organs is the correct answer. So சரியான விடை ஆப்ஷன் டி. Option D. Homologous உறுப்புகள் என்பது ஒரே அடிப்படை அமைப்பு அல்லது வடிவமைப்பு கொண்ட ஆனால் வெவ்வேறு செயல்பாடுகளை கொண்ட உறுப்புகள் ஆகும். Next one, how many pair of sex chromosomes are present in humans? மனிதர்களில் எத்தனை ஜோடி பாலியல் குரோமோசோம்கள் உள்ளன? கைஸ், சடனா ஆப்ஷன்ல டுவெண்ட்டி த்ரீன்னு கொடுத்திருந்தானா போட்டுறாதீங்க. கொஸ்டின் நல்லா படிச்சு போடணும். வெறும் மொட்டையா குரோமோசோம்னா தான் பேர்ஸ்னா தான் டுவெண்ட்டி த்ரீ வருவாங்க. Sex chromosomes are present in humans. How many pairs of sex chromosomes are present in humans? மனிதர்களில் எத்தனை ஜோடி பாலியல் குரோமோசோம்கள் உள்ளன? Come on guys, answer. So சரியான விடை என்னன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் குரோமோசோம்ஸ் டோட்டலா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர் வந்து எக்ஸ் எக்ஸ் ஆர் எக்ஸ் ஒய் இருக்கும் குரோமோசோம்ஸ். எக்ஸ் எக்ஸ் யாருக்கு இருக்கும்? ஃபீமேலுக்கு. ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் இருக்கும். மேலுக்கு என்ன இருக்கும்? எக்ஸ் ஒய் குரோமோசோம்ஸ் இருக்கும். இருபத்தி ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன குரோமோசோம்ஸ்னா ஆட்டோசோம்ஸ். இந்த இருபத்தி ரெண்டு பேர் வந்து ஆட்டோசோம்ஸ். இந்த ரிமைனிங் இருக்க இருபத்தி மூணாவது பேர் வந்து பாத்தீங்கன்னா செக்ஸ் குரோமோசோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேலுக்கும் ஃபீமேலுக்கும் இந்த எக்ஸ் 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 ஒய் அப்படின்னு சொல்லி மாறி மாறி இருக்கும். Okay, we have one X and one Y chromosomes. Females have two copies of the X chromosomes. அதாவது இன்னும் சொல்ல போனா குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தீர்மானிக்கிறது மேலோடைய குரோமோசோம்ஸை பொறுத்து தான். ஏன்னா இங்கதான் காம்பினேஷன் எக்ஸ் ஒய்ங்கிறதே மாறுது மேல்ல. ஃபீமேல்ல வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே எப்படி இருக்கும்னா எக்ஸ் எக்ஸ் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஓகே, அப்ப சரியான விடை என்ன? சரியான விடை ஒரே பேர். எஸ், செக்ஸ் குரோமோசோம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அப்படின்னா ஒரே பேர்.
ஓகே, சிஎஸ்ஐஆர். ஸோ அது மெடிக்கல் சம்பந்தமான ஒரு ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இல்லையா? Okay, C S I R scientist have conducted a genetic study for the first time in India. Where has the study been conducted? C S I R விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மரபணு ஆய்வை மேற்கொண்டுள்ளனர். இந்த ஆய்வு எங்கு நடத்தப்பட்டுள்ளது? ஹைதராபாத், லட்சத்தீவு, கொச்சி, அந்தமான். சரியான விடை. ஓகே, ஸோ இது ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரியான ஒரு question. C S R scientist, C S R C S I R, Council of Scientific and Industrial Research, அதான் சிஎஸ்ஐஆர். அதோட அப்ரிவேஷன் கூட கேட்பாங்க. அதோட டீமோட தலைவர் யாருன்னா தங்கராஜ். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா Centre for Cellular and Molecular Biology, Hyderabad. எங்க இந்த ஸ்டடியை வந்து இப்போ நடத்துனாங்க அப்படின்னா லட்சத்தீவு ஐஸ்லாண்ட்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இதை நடத்தியிருக்காங்க லட்சத்தீவு island, Lakshadweep island. The other term for genetic engineering is, மரபணு பொறியியலுக்கான மற்றொரு சொல் என்ன? The other term of other term for the genetic engineering is, மரபணு பொறியியலுக்கான மற்றொரு சொல். D N A finger printing, D N A editing, recombinant D N A technology, gene therapy. Gene therapy சரியான விடை. Gene therapy, gene therapy. So answer is மரபணு பொறியியல். Genetic engineering is the direct manipulation of an organism genome using biotechnology. மரபணு பொறியியல் என்பது உயிரி தொழில்நுட்பத்தை, ஓகேவா, உயிரி தொழில்நுட்பத்தை. ஸோ அப்போ சரியான விடை என்ன? Come on guys, come on guys, answer. So recombinant D N A technology, recombinant G D N A technology is the correct answer. Okay, next question. So which character predominates and it's clearly seen in F one generation? F one தலைமுறையில் எதன் தன்மை மேலோங்கி நிற்கிறது மற்றும் தெளிவாக காணப்படுகிறது? Inherited, allele, dominated, recessive. F one தலைமுறையில் எதன் தன்மை மேலோங்கி நிற்கிறது மற்றும் தெளிவாக காணப்படுகிறது? So dominated character predominates and is clearly seen in F generation. Mendel stated three laws known as the Mendel laws of inheritance. ஆதிக்கம் செலுத்தும் தன்மை மேலோங்கி நிற்கிறது.
ஓகேங்களா? ஸோ டாமினேட்டட் ஆதிக்கம் செலுத்தும் தன்மை மேலோங்கி நிற்கிறது. மேலும் இது எஃப் தலைமுறையில் தெளிவாக காணப்படுகிறது. மெண்டல் மூன்று விதிகளை கூறினார். அவை மெண்டலின் மரபுரிமை விதிகள் என்று அழைக்கப்படுகின்றன. So which theory of evolution, யாரோட theory of evolution tells us how life evolved from simple to more complex forms? அதாவது பரிமாண கோட்பாடு உயிர்கள் எளிமையாக வடி வடிவங்களிலிருந்து மிகவும் சிக்கலான வடிவங்களுக்கு எவ்வாறு பரிமித்தன என்பதை கூறுகின்றன. பரிணமா பரிணாம கோட்டு கோட்பாடு உயிர்கள் எளிமையான வடிவங்களிலிருந்து மிகவும் சிக்கலான வடிவங்களுக்கு எவ்வாறு பரிணமித்தன என்பதை கூறுகிறது. The theory of evolution tells us how life evolved from simple to more complex forms. So Darwin's theory of evolution, வேலக்கா, மேண்டல்ஸா, லமர்க்ஸா? சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. Come on guys, come on guys, answer. So யாரோட தியரி ஆஃப் எவால்யூஷன் அப்படின்னா Darwin theory of evolution. So Darwin theory of evolution தான். ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இதை வந்து எவிடன்ஸ் கொடுத்தாங்கன்னா eighteen fifty nine. Okay, next question. The number of chromosomes in a human female germ cell is pairs. ஒரு மனித பெண் கிருமி செல்லில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை ஜோடிகள்ல கேட்குறாங்க. எண்ணிக்கை வந்து ஜோடிகள்ல கேட்குறாங்க. Answer. Come on guys, come on guys, answer. இது நிறைய பேர் எங்க கன்ஃபியூஷன் பண்ணுவாங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸை கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது பேர், ஒரு பேர்னா ரெண்டு, இப்போ ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது டோட்டல் கவுண்ட், அவ்வளோதான். There are twenty three pairs of chromosomes in the human female germ cell. So மொத்தமாக எத்தனை ஜோடி அப்படின்னா இருபத்தி மூணு ஜோடி, twenty three twenty three pairs. So option A. Chromosomes in the nucleus of the cell contains information for the inheritance of futures from parents to the next generation in the form of D N A. So D N A ஓட abbreviation என்னன்னா, ஓகே, என்னது? டிஆக்சிரிபோநியூக்ளிக் அமிலம். ஓகே, ஸோ கைஸ், ரயில்வேவோட ஃபுல் கோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கு. Okay, thank you for be in Boopathi Maths ரயில்வேல நீங்கள் இருக்கிறதுக்கே நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஸோ கைஸ், நாளைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் குரூப் டியோட கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போகும். குரூப் டியோட கொஷின்ஸ் லைவ் நாளைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் போகும். ஆஃப்டர்நூன் டைமில் தான் போகும். அப்புறம் வழக்கம் போல் ஒம்பது மணிக்கு என்னன்னா தொடரி போகும். கண்டிப்பாக நாளைக்கு சிக்ஸ்டி டேஸ்க்கான ஒரு ஸ்டடி பிளான் வேறு லெவலில் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஸோ இந்த ஸ்டடி பிளான் எப்படி இருக்கும்னா, நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், டெக்ஸ்ட் புக்கோட டெஸ்ட் சீரிஸ் ப்ளஸ் நம்மளோட மொபைல் ஆப் கோர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நம்ம மொபைல் ஆப் கோர்ஸில் இருக்கிறீங்க plus text book, Saturday Sunday test, Saturday Sunday எங்கே இருந்தாலும் டெஸ்ட் போட்டுருங்க. பட் ஆஃப்லைனில் நம்மக்கிட்ட வரவங்க, நேரில் வரவங்களுக்கு நான் நேர்லேயே நானே என்ன பண்ணுறேன், இன்விஜிலேட்டராக இருந்து டெஸ்ட்டு கரெக்ஷனு பக்கத்தில் இப்போ ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், நூறு கொஷின் டெஸ்ட் வைக்கிறேன்னா அந்த டெஸ்ட்டில் இருக்கிற கொஷினை கேட்பேன். அந்த கொஷின் நீங்கள் சொன்னால் தான் வெளியில். அது மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அறுபது நாள் போகும். அது மாதிரி தான். ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு இந்த இருபது நாள் என் கூட ஜாயின் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன், என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் ஓகே இதில் இல்லையா? ஸோ ஓகே, ஃபோன் நம்பர் நான் இங்கே எழுதுகிறேன். நீங்கள் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் என்ன பண்ணிக்கலாம் எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். ஸோ நேரில் வந்து எடுத்துக்கலாம். நேரில் ரூம் ஃபுட் மட்டும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய மாணவர்கள் இருக்காங்க, சேர்ந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்கத்தில் பிஜி ஏகப்பட்டது இருக்குது. Eight four eight nine one four seven two double seven. அடுத்த அறுபது நாள் விடாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா முயற்சி பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க்குக்கு ப்ரிப்ரேஷனை நம்ம பண்ணுறோம். ஒரு ஒரு நாளைக்கு one point two five mark அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ மா மதிப்பெண் என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்க பார்க்கலாம். ஒரு மார்க் அப்படின்னா கிட்டத்தட்ட என்னால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியும்னா அறுபது மார்க் எடுக்க முடியும். இப்போ பாயிண்ட் டூ ஃபைவ், இப்போ ஒன் பை ஃபோர். இது ஒன் பை ஃபோரில் அடித்தா என்ன வரும்னா ஃபிஃப்டீன். அப்போ sixty plus fifteen seventy five. என்னோட மதிப்பெண் எழுபத்தஞ்சு ப்ளஸ் ரா மார்க் இருக்கணும். என்னோட ரா மார்க் எவ்வளோ இருக்கும்னா எழுபத்தஞ்சு ப்ளஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே என்னால் போஸ்டிங் அப்படின்னு சொல்லி இன்னைக்கே நீங்கள் பத்து டைம் சொல்லிட்டு தூங்குங்க. பத்து டைம் சொல்லிட்டு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் ஆஃபர் அது எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். படிங்க. இந்த டைம் குரூப் டி விட்டுறாதீங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. நவம்பர் செவன்டீன் சொல்லிட்டு குறிச்சிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒன்றே ஆர்ஆர்பி போர்டு செய்வாங்க. ஸோ ரியலி அதுதான், யாருமே இதை எதிர்பார்க்கல. அவன் கிடக்குறான் கோர்ட்டு கேஸ் ஆகுது ஒன்னாவது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டீஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு நம்ம இதை பற்றி பேசுவோம், ஸ்டடி பிளானில் பேசுவோம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த கொஸ்டின் அப்படியே டெலிகிராமில் குவிஸாக வரும். அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் மெமரி ஆகும். நன்றி, வணக்கம். லைட் அது ஒரு மாதிரி இருக்கு வீடியோ.